என்ன சரணே,
வாடா உக்காரு.
என்னடா சாப்பிட போகலையா?
காசே இல்லைடா.
என்னாச்சுடா, அப்பா போட்டு வரல காசு?
என்ன சொல்ல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இந்த நிலைமையில அவங்கக்கிட்ட எப்படிடா கேட்குறது?
அதுக்குன்னு இப்படி உட்காந்துருந்த எப்படி? போய் டீயாவது குடிக்க வேண்டியதானே?
ஏன்டா உங்ககிட்ட தமிழில் தானே சொன்னேன், என்கிட்ட சுத்தமாக காசே இல்லைடா.
என்னடா, சரி வா, என்கிட்ட ஒரு இருபது ரூபா இருக்குது, போய் டீயாவது குடிப்போம். ரெண்டு பிளாக் டீ.
அண்ணா இந்தாங்க டீ.
சரி, போய் காசு கொடுத்துட்டு வா.
ஏன்டா உங்ககிட்ட அப்போவே சொன்னல என்கிட்ட சுத்தமாக காசு இல்லைன்னு, ஏன்டா இப்படி பண்ணுற? சை.
வஸ்டானுங்கடா. பேச்சே கிடையாது, நூறுரூவா கட்டு கிளம்பு.